நான் உங்கள் சசி. நம்ம வருங்கால காவலர்கள் எல்லாரும் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான தேர்வை நல்லபடியாக எழுதி முடிச்சிட்டாங்க. கொஸ்டின் ரொம்ப ஈஸி, எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது கொஸ்டின். அதனால் நிறையா பேர் சொல்கிறது, நிறையா மார்க் ஸ்கோர் பண்ணுவோம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நிறையா ஸ்கோர் பண்ணுவோம், மார்க்கு கண்டிப்பாக அந்த வேலைக்கு போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருமே இந்த வேலைக்கு வரணும், அதுதான் எங்களோட ஆசையும். இப்போ பொறுத்த வரைக்கும் மார்க்கை பொறுத்த வரைக்கும் நான் அதிகம் 70 மார்க் வருது, எனக்கு 60 மார்க் தான் வருது, எனக்கு 55 மார்க் தான் வருது, எனக்கு 50 மார்க் தான் வருது அப்படின்னு எதையும் நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம். போன வருஷம் கட் ஆஃபை பார்த்துக்கிட்டோம்னா, ஜென்ரல் கட் ஆஃபை பார்த்தோம்னா 48 வச்சுருக்காங்க. அதிலேருந்து மேக்ஸிமம் 2 or 3 marks மட்டும்தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஓவராலாக ஃபுல்லாக இன்க்ரீஸ்லாம் பண்ண மாட்டாங்க. 2 or 3 marks. அது கட் ஆஃப் எப்படி வைக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஓவரால் அப்ளை பண்ணவங்க ஸ்ட்ரென்த் எடுத்துக்கிடுவாங்க, கணக்கு எடுத்துக்கிடுவாங்க. அதில் எத்தனை பேர் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்க்குறாங்க. அதில் நமக்கு எத்தனை பேர் ஃபிசிக்கலுக்கு வந்தால் அடுத்து நம்ம இந்த இதை நெக்லெக்ட் பண்ணி எப்படி கொண்டு போகலாம், எத்தனை பேர் ஃபிசிக்கல் வருவாங்க, எத்தனை பேர் medical checkup and certificate verification, இந்த மாதிரி இதில் எத்தனை பேர் நெக்லெக்ட் ஆவாங்கன்னு சொல்லி தான் கட் ஆஃபை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் எதுவுமே பயப்பட வேண்டாம். போன வருஷம் கட் ஆஃப்ல இருந்து கண்டிப்பாக மேக்ஸிமம் 2 or 3 marks மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகும். மித்த இதில் சொல்கிற அளவுக்கு 5 and 5 mark increase பண்ணுவாங்க, 6 மார்க் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதனால் கட் ஆஃப் ரொம்ப ஓவராக போயிடும் அப்படின்னு எதுவுமே நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக 2 or 3 marks மட்டும்தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. 48 வச்சுருக்காங்களா, இந்த வருஷம் ஜென்ரல் கட் ஆஃப் 50 இருக்கும். மித்த காஸ்ட் வைஸாக அவங்களுக்கு என்னென்ன வைக்கணுமோ அதை கரெக்டாக 2 or 3 marks மட்டும்தான் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் ஓவரால் கட் ஆஃபில் குறையிறதுக்கான நிறைய சான்ஸ் இருக்குது. மேக்ஸிமம் 70 மார்க்கை 70 75 மார்க்கை தாண்டி எப்போவுமே கட் ஆஃப் போனதில்லை, போகவும் போகாது. போன தடவை எக்ஸாம் எடுத்துக்கிட்டோம்னா கட் ஆஃப் 72 தான், 68 70 அந்த லெவலில் தான் இருந்தது, அதுக்கு மேலே போகலை. அதே மாதிரி தான் இந்த தடவையும். ஏன்னா ஸ்ட்ரென்த் அதிகம் நம்மளுக்கு. இப்போ உள்ள ஸ்ட்ரென்த்து 10,000 வேக்கன்சி போட்டிருக்காங்க. அதனால் ஸ்ட்ரென்த் அதிகம். கண்டிப்பாக ஓவரால் கட் ஆஃப் வந்து எப்போவுமே இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ நீங்கள் வந்து இனி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, ஃபிசிக்கலுக்கு எப்படி ப்ராக்டிஸ் பண்ணணும், என்னென்ன இதாக இதுங்கணும், தன்னோட உடம்பை எப்படி ஆரோக்கியமாக பார்த்துக்கிடணும். இது இனி ஃபிசிக்கல் முடிக்கிற வரைக்கும் யாரும் எங்கேயும் வெளியே ரொம்ப சுத்தண்டா. வண்டியில் போகும்போது பைக்கில் போகும்போது பார்த்து போங்க, பார்த்து வாங்க.
ஏன்னா யாருக்கு எப்போ என்ன நடக்கும்னு சொல்லி யாருக்குமே சொல்ல தெரியாது. ஸோ நம்ம எக்ஸாம் எழுதிட்டோம், பாஸ் ஆகிடுவோம் அப்படின்னு சொல்லி யாருமே கேர்லெஸ்ஸாக நினைக்கண்டாம். ஃபிசிக்கலுக்கான தேவையான அடுத்த கட்ட நடவடிக்கை, நீளம் தாண்டுதலோ, உயரம் தாண்டுதலோ, கயிறு ஏறுதலோ, ரன்னிங்கோ எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் எடுங்க. ப்ராக்டிஸில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வெற்றி அடைய முடியும். இன்னைக்கு ப்ராக்டிஸ் பண்ணாமல் இனி பார்த்துக்கலாம், நம்ம தான் எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டோமே, ஃபிசிக்கல்லாம் ஈஸியாக நம்மளுக்கு வருமே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இருக்கண்டா. ஃபிசிக்கல் நல்லா ஃபிட்டாக இருந்தவங்களுக்கு அந்த கடைசி நேர பதட்டத்தால் எல்லாமே மிஸ் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. அதில் மிஸ் பண்ணவங்க நிறைய பேர் இருக்காங்க, அனுபவத்தால் சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸோட நல்லபடியாக இந்த காவலர் தேர்வை பாஸ் ஆனதோட சந்தோஷத்தோட கண்டிப்பாக ஃபிசிக்கலுக்கு தயாராகுங்க. கண்டிப்பாக நீங்கள் அந்த தேர்வில் வெற்றி பெற்று காவலர் வேலையை கண்டிப்பாக பெற்றுக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.